ஓம் வாராகி அன்னையை போற்றி, ஓம் சாயப்பா போற்றி. சாய்ராம். பஞ்சமி திதி அன்னைக்கு தேங்காயில் தீபம் போட்டு வழிபாடு பண்ணுறது இந்த வாராகி அம்மா மூணு பஞ்சமிக்குள்ளே உங்களுக்கு நடத்தி கொடுப்பாங்க. வளர்பிற தேய்பிற பஞ்சமி எல்லாமே ஒன்று தான். நீங்கள் தேங்காயில் வந்து தீபம் போட்டு என்ன வேண்டுறீங்களோ என்ன கேட்குறீங்களோ அதை இந்த வாராகி அம்மா நடத்தி கொடுக்குறாங்க. அப்படி நடக்கலைன்றவங்க என்கிட்ட கேள்வி கேட்கலாம். நிறையா பேருக்கு நடத்தி கொடுத்துருக்காங்க. ஆனால் ஒவ்வொருத்தரும் வந்து எனக்கு இது நடந்தால் அதை செய்கிறேன் இது செய்கிறேன்றீங்க. யாருமே இது வரைக்கும் செய்யலை. ஒன்று ரெண்டு பேர் செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. அதை வச்சு சாயப்பா திருப்பணி நடந்துக்கிட்டே இருக்குது. இங்கே இருக்கிற சாயப்பா நிறையா பேர் சிறுசாக இருக்காங்கன்னு நினைக்கிறாங்க, அது தவறு. ஆனால் சாயப்பா என்ன வேண்டுனாலும் நடத்தி கொடுத்துருவாங்க. இன்றைக்கி வரைக்கும் அப்படித்தான் இந்த இடத்துல இந்த மண்ணை மிதிக்கிற எல்லாருக்குமே என்ன தேவையோ சாயப்பாவும் வாராகி அம்மாவும் நடத்தி கொடுக்குறாங்க. இது ஹண்ட்ரட் பர்சன்ட் உண்மை. இங்கே வந்து நிறையா பேருக்கு அனுபவப்பட்டிருக்காங்க, நடந்திருக்கு. கல்யாணமாக இருந்தாலும் சரி, எத்தனை வருஷம் குழந்தை இல்லைனாலும் இந்த அம்மாவை தேடி வந்தால் கண்டிப்பாக குழந்தை உண்டு. சாயப்பா எவ்வளவோ பேருக்கு குழந்தைங்கள் கொடுத்துருக்காங்க, நிறையா பேருக்கு நடத்தி கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. வாராகி அம்மா அதே மாதிரி நிறையா பேர் நடத்தி கொடுக்குறாங்க. உங்களுக்கு என்ன தேவையோ நான் மறுபடியும் சொல்கிறதே அதுதான். மூணு பஞ்சமிக்கு தேங்காயில் விளக்கு போட்டு அம்மாவை மனதார வழிபாடு பண்ணுங்க, நிச்சயமாக நடத்தி கொடுப்பாங்க. அதே மாதிரி இந்த எல்கையில் வந்து இந்த கோயில்கிட்ட வரும்போதேவும் உங்களுக்கு செய்வனை இருந்தாலும் இந்த அம்மா எம் மூலியமாக உங்களுக்கு கண்டுபிடிச்சி கொடுக்குறாங்க. செய்வனை வைக்கிறதும் மருந்து வைக்கிறதும் இந்த அம்மா ஈஸியாக கண்டுபிடிச்சி கொடுக்குறாங்க. அப்படி மருந்து எடுத்தவங்க நிறைய பேர் இருக்காங்க. எங்ககிட்டே வந்து சொல்கிறாங்க, இந்தா இருக்குது சாமி மருந்து, இதுக்கு என்ன செய்யன்னு கேட்பாங்க. அவ்வளோதான், ஒன்றும் செய்ய வேணாம் விடுங்க, இனிமேல் நல்லா இருப்பீங்க அப்படின்னு சொல்லித்தான் அனுப்பியிருக்கேன். யாராக இருந்தாலும் செய்வனை இருக்குன்னு பயப்பட வேண்டாம், வாங்க. நான் குறி சொல்கிறப்பே சொல்லிடுவேன். என்னையை பார்த்து நேரில் உட்காந்து கேட்குறவங்களுக்கு எல்லாருக்குமே பதில் உண்டு. யாருமே நடக்கலைன்னு சொல்லவும் முடியாது. உங்கள் குறைகள் என்னவோ, எதுக்காக வந்திருக்கீங்களோ அதையும் இந்த வாராகி அம்மா நடத்தி கொடுத்துட்றாங்க. செய்வன கோளாறு இருந்தாலும் சரி, பில்லி சூனிய ஏவல் எதுவாக இருந்தாலும் சரி பண்ணி கொடுப்பாங்க. தடைப்பட்ட கல்யாணம் எல்லாம் உடனே நடக்கும் மூணு பஞ்சமியில். அரசாங்க வேலை மூணு பஞ்சமியில் நடக்கும். யார் என்ன எதிர்பார்க்குறீங்களோ, தடைப்பட்டு நிற்கிற வீடு கட்ட முடியாமல் இருக்கிறவங்களுக்கு வீடு கட்ட முடியும் மூணு பஞ்சமியில்.
சொத்து வாங்க நினைக்கிறவங்க, கோர்ட்டு பிரச்சனை, கணவன் மனைவிக்குள்ள பிரச்சனை, இப்படி நிறையா இருக்குது. இவங்களுக்கும் மூணு பஞ்சமி தான். இந்த மூணு பஞ்சமியில் நீங்கள் என்ன கேட்குறீங்களோ இந்த வாராகி அம்மா நூற்றுக்கு நூறு நடத்தி கொடுக்குறாங்க. அதே மாதிரி இந்த வாராகி கோயிலுக்கு போனோம் அப்படின்னு சொல்கிறவங்க நிறையா இருக்கிறாங்க. நீங்களும் வந்து போகிறவங்க இந்த அம்மாவை போய் பாருங்கள், அவங்க பிரச்சனை தீரும், அந்த ஐயாவை பாருங்கள், பதில் சொல்லுவாங்க அப்படின்னு நிறையா பேர்கிட்ட ஷேர் பண்ணுறீங்க. அதையும் இன்னும் கொஞ்சம் சொல்லுங்கள். இந்த அம்மா இங்கே இருக்கிறாங்கன்னு நீங்கள் சொன்னாலேவும் உங்களுக்கு இன்னும் ஒரு படி கூட நல்ல விஷயம் நடக்கும். மூணு பஞ்சமிக்கு மறக்காமல் வந்து விளக்கு போட்டு இந்த அம்மாட்ட வேண்டிக்கோங்க. இந்த நடந்தவங்க எல்லாருமே வாராகி அம்மாவுக்கு உங்களால் முடிஞ்ச வரைக்கும் ஒரு அன்னதானத்துக்கு உதவி பண்ணுங்கள். அன்னதானம் போடுறதுல எவ்வளோ விசேஷம் இருக்குது, பாவங்கள் என்னென்ன கழியுது, தோஷங்கள் என்னென்ன கழியுது, நிவர்த்தி எவ்வளோ தூரம் நடக்குது, எல்லாமே தெரியும். எல்லாமே நானே சொல்லி கொடுத்துருக்கேன். இது பண்ணி கொடுங்க, இது செய்யுங்க, நிச்சயமாக வாராகி அம்மா சரி பண்ணி கொடுப்பாங்கன்னு சொல்லியிருக்கேன். அதே மாதிரி நீங்கள் அதே கொஞ்சம் வாராகி அம்மாவுக்கு கொஞ்சம் அன்னதானத்துக்கு உதவி பண்ணி கொடுங்க. சாயப்பா திருப்பணி நடந்துக்கிட்டே தான் இருக்குது. அதனால் சாயப்பா திருப்பணிக்கும் உங்களால் முடிஞ்ச உதவி பண்ணுங்கள். நடந்தவங்க இன்றைக்கி நிறைய பேர் இருக்காங்க. இவங்க எல்லாருமே அம்மா கிட்ட வந்து கேட்குறது, எனக்கு இது நடந்தால் நான் என்ன வேணாலும் செய்கிறேன் அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் செய்ய மாட்டேன்றாங்க. ஆனால் நிச்சயமாக இந்த அம்மா குழந்தையாக கொடுப்பாங்க, வீடாக கொடுப்பாங்க, கோர்ட்டு கேஸாக தீர்த்து வைப்பாங்க, கல்யாணமாக நடத்தி கொடுப்பாங்க. ஆனால் இந்த அம்மா நடத்தி கொடுத்துட்றாங்க. நிறைய பேர் அம்மாவை ஏமாத்துறீங்க. ஆனால் அது வந்து உங்களுக்கு நல்லதாக தெரியலை. என்னைக்கு இருந்து நிச்சயமாக இந்த அம்மா வாங்கணும்னு நினச்சாங்கன்னா உங்ககிட்ட வாங்கிக்கிடுவாங்க, வேண்டான்றவங்கள விட்டுருவாங்க. அப்புறம் மறுபடியும் சாமி இந்த மாதிரி தவறு நடந்து போச்சு என்ன செய்யணும்னு வந்து கேட்கவும் செய்கிறீங்க. இதுக்கு நான் என்ன பரிகாரம் பண்ணணும்னு சொல்கிறீங்க. அதுக்கு என்கிட்ட பதில் இல்லை. கண்டிப்பாக ரெண்டாவது கேட்டால் சொல்லவே மாட்டேன். உலகத்தில் எங்கேருந்து இந்த அம்மாவை பார்க்க வந்தாலும் நிச்சயமாக மூணு பஞ்சமியில் நடத்தி கொடுப்பாங்க. அப்படி நடக்காதவங்க யாராவது இருந்தால் என்கிட்ட கேளுங்க, நான் சொல்கிறேன். இது வரைக்கும் நடக்காதவங்க வந்து சொன்னதும் கிடையாது, கேட்டதும் கிடையாது. எல்லாருக்கும் நடந்துருது. மூணு பஞ்சமிக்கு விளக்கு போடுங்க, ஒரு கோரிக்கை நடக்கும், ஒன்றே ஒன்று நடக்கும். ரெண்டாவது உங்களுக்கு தேவையா மறுபடியும் விளக்கு போட்டு இந்த அம்மாட்ட வேண்டுங்க, இந்த அம்மா கண்டிப்பாக கொடுப்பாங்க. சாய்பாபா திருப்பணி நடந்துக்கிட்டே இருக்குது. அதுக்கு உங்களால் முடிஞ்ச வரைக்கும் கொஞ்சம் உதவி பண்ணிங்கன்னா கொஞ்சம் நல்லாயிருக்கும். அடுத்த பஞ்சமிக்கு நான் நிறையா விஷயங்கள் உங்கள்கிட்ட ஷேர் பண்ணணும்னு ஆசைப்பட்றேன், ஷேர் பண்ணுறேன் கண்டிப்பாக. விவரங்கள் தெரியாதவங்க கொஞ்சம் கேட்டு தெரிஞ்சுக்கோங்க. ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணி விடுங்க சாய்ராம். எல்லோரும் கொஞ்சம் சேர்ந்து ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், வியூவர்ஸ் கொஞ்சம் கூடட்டும். இந்த வீடியோவை நிறையா பேர் கொஞ்சம் ஷேர் பண்ணி விடுங்க.